RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல Vijay Sethupathi யை நிகழ்ச்சியை ஹோஸ்ட் பண்ண சொன்னா அவரை பொறுத்தளவுல பிரஜின், சாண்ட்ரா, திவ்யா இவங்களெல்லாம் காப்பாத்துறதுக்காக பல இடங்கள்ல சொம்பு தூக்குறாரு. வேற யாரையுமே பேச விட மாட்டேங்காரு. குறிப்பா கமர்தீனை பொறுத்தளவுல அவர் எப்ப பேச வந்தாலுமே அவரோட கருத்துக்களை பேச விடாம பல இடங்கள்ல தடுத்து நிறுத்துறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது சார் நீங்க இந்த நிகழ்ச்சியோட ஹோஸ்ட் சார், உள்ள இருக்கிற உங்க நண்பனுக்கு சொம்பு தூக்குறதுக்கு நீங்க இந்த நிகழ்ச்சியை ஹோஸ்ட் பண்ணல அப்படிங்கறத சொல்லணும் போலயே இருந்துச்சு. அதே மாதிரி தான் அங்க பாரு பாருவை பொறுத்தளவுல எவ்வளவு பட்டாலும் திருந்த மாட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அவங்கள பொறுத்தளவுல கேம் மட்டும் ஆடினாங்க அப்படின்னா கண்டிப்பா நூறாவது நாள் வரை வருவாங்க. ஆனா அவங்கள பொறுத்தளவுல இந்த கமர்தீன் கூட சேர்ந்து ஒரு கண்டென்ட் கொடுக்குறாங்கல்ல, அது நல்லா இல்ல, அதை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணா நல்லா இருக்கும். இன்னைக்கான எபிசோட்லயும் அதே மாதிரி ஒரு கர்மம் நடக்குது. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத டீடைலா பார்த்தலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல VijaySethupathi வந்த உடனே வைல்ட் கார்டு என்ட்ரியா Bigg Boss வீட்டுக்குள்ள நாலு பேர் போனாங்க. போகும்போது ரொம்பவே வீரவசனம் எல்லாம் அடிச்சுட்டு தான் போனாங்க. அதாவது Bigg Boss வீட்டுல ஆட்டம் ஆரம்பமே ஆகல, நாங்க போய் தான் ஆரம்பிக்க போறோம். அது மட்டும் இல்லாம போட்டியாளர்கள் கிட்ட ஒழுக்கம் அப்படிங்கறதே இல்ல, டிக்னிட்டி டெக்கோரம் இதெல்லாம் நாங்க சொல்லி கொடுக்க போறோம், பினாயில் ஊத்தி கழுவ போறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு போனாங்க. ஆனா இப்ப பார்த்தோம் அப்படின்னா அவங்களும் அதே கூட்டத்துல சேர்ந்துக்கிட்ட மாதிரி இருக்குது. சரி வாங்க என்ன அப்படிங்கறத டைரக்டா கேட்டலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கான எபிசோட ஸ்டார்ட் பண்றாரு. ஸ்டார்ட் ஆன உடனேயே இந்த வாரம் நடந்த பிராங்க பத்தி தான் கேள்வி எழுப்புறாரு. அதாவது பிரவீன், கமர்தீன், பிரஜின் இந்த மூணு பேருமே சேர்ந்து பிராங்க் பண்றோம் அப்படிங்கிற பேர்ல Bigg Boss வீட்டுக்குள்ள ஒரு கலவரத்தையே பண்ணிருப்பானுங்க. அதை பத்தி தான் முதல்ல கேள்வி எழுப்புறாரு. இந்த கேள்விக்கு முதல்ல பதில் சொல்ற சாண்ட்ராவை பொறுத்தவரை, சார் அந்த சண்டை பாக்குறதுக்கு ரொம்பவே பயங்கரமா இருந்துச்சு சார், பயந்துட்டேன் சார், வெளியிருந்து பாக்குற என்னோட குழந்தைகள் என்ன நினைக்கும் அப்படிங்கறது தான் எனக்கு பயமா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா சொல்றாங்க. சாண்ட்ரா, அடுத்தவங்க சோத்துல துப்பும் போது அது தெரியலையா? உங்க புருஷன் பிரஜினை பொறுத்தளவுல எல்லாரையும் மிரட்டுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு, அது தெரியலையா? எல்லாரையும் மார்க் பண்றாருங்க, கேவலப்படுத்துறாரு, என்னமோ இவர் தான் பெரிய ஆளு அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு மீதி எல்லாரையுமே ரொம்பவே ஏளனமா பாக்குறாரு. இதுதாங்க தப்பு. இததான் குழந்தைகள் வந்து கத்துக்க கூடாது. ஆமா தானங்க. இருந்தாலும் இந்த இடத்துல சாண்ட்ராவை பொறுத்தளவுல என் புருஷன் சண்டை போடுறதை பார்த்து என் குழந்தைகள் வந்து தப்பா நினைச்சிருமோ அப்படிங்கிற ஒரு பதட்டம் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அடுத்ததா வினோத் வர்றாரு. வினோத்தை பொறுத்தளவுல சார் கமருதீன் எல்லாம் பல கனவுகளோட Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்கான். அவனை பொறுத்தளவுல கண்ட்ரோலை மீறி அடிச்சதெல்லாம் பார்க்கும்போது ரெட் கார்டு கொடுத்து வெளியே போயிருவானோ, அவனோட வாழ்க்கை பாதிக்கப்படுமோ அப்படிங்கிற ஒரு பயம் எனக்குள்ள வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த இடத்துல VijaySethupathi வந்து என்ன வினோத், கமருதீனுக்காக மட்டும் கவலைப்படுறீங்க, உங்களோட ஃப்ரெண்டு தானே பிரஜனும் பிரவீனும், அவங்களுக்காக எதுக்காக பேச மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல சொல்றாரு. சார் என்ன சார், சாண்ட்ரா அவங்களோட புருஷனையும் குழந்தையும் நினைச்சுதானே கவலைப்பட்டாங்க, அவங்க கிட்ட இந்த வார்த்தை சொல்ல வினோத் கிட்ட மட்டும் சொல்றீங்க. ஓ அது நண்பனோட மனைவி அப்படிங்கறதுனால சொல்லலையா அப்படிங்கறது தெரியல. அடுத்ததா கனி எழுந்து பேசுறாங்க. கனியை பொறுத்தளவுல சார் அந்த சண்டை ரொம்பவே ஒஸ்டா தான் சார் இருந்துச்சு, Kamrudin எகிரிட்டு போய் அடிக்கும் போது எனக்கே பதட்டமா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்க அவங்களோட கருத்தை சொல்றாங்க. அடுத்ததா வர்ற திவாகரை பொறுத்தளவுல நடந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வள வள கொலகொலன்னு பேசியிருக்காரு. உடனே VijaySethupathi வந்து திவாகர் நீங்க பேச வேண்டிய விஷயங்களை ஷார்ட்டா பேசுங்க, வள வள கொலகொலன்னு இழுக்காதீங்கப்பா, ரீல்ஸ் எப்படி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதே மாதிரி என்கிட்ட பேசும்போது ஷார்ட்டா பேசுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அட்வைஸ் கொடுக்குறாரு. அடுத்ததா பாரு பேசுறாங்க. பார்வை பொறுத்தளவுல சார் நான் அந்த பிரச்சனை நடக்கும்போது இல்ல சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. VijaySethupathi எப்பவும் போலவே பார்வை போட்டு பொளக்குறாரு. பாரு நீங்க இருந்திருந்தீங்க அப்படின்னா வேற லெவல்ல இருந்திருக்கும், நீங்க தானே Bigg Boss வீட்டுக்குள்ள பல கலவரங்களை உண்டு பண்ணுவீங்க, இந்த கலவரத்துல நீங்க இல்லாம போயிட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி பல இடங்கள்ல பல விதமா கலாய்க்கிறாரு. அதுக்கப்புறமா பேச வர்ற திவ்யாவை பொறுத்தளவுல சார் இந்த Bigg Boss வீட்டை பொறுத்தளவுல பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தையாவே இருக்கிறது இல்ல சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதையும் இந்த இடத்துல VijaySethupathi வந்து கலாய்க்கிறாரு. என்னம்மா இந்த வாரம் நீ பேசவாமா செஞ்ச, கலவரத்தை தானமா தூண்டுற மாதிரி பல இடங்களை பல பேரை மார்க் பண்ண, நாய் மாதிரி குறைச்சிக்கிட்டே இருந்த, நீயா மத்தவங்களை குறை சொல்ற அப்படிங்கிற மாதிரி திவ்யாவையும் போட்டு பொளக்குறாரு. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா Vijay Sethupathi யை பொறுத்தவரை சரி நீங்க மூணு பேரும் உண்மையாவே என்ன பண்ணீங்க அப்படிங்கறத எல்லார்ட்டையும் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரேக் எடுத்துட்டு போறாரு. அந்த இடத்துல பிரஜின், பிரவீன், Kamrudin இந்த மூணு பேருமே நாங்க பிராங்க் தாம்பா பண்ணோம், எல்லாரும் மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கிட்டையுமே மன்னிப்பு கேக்குறாங்க. யாருமே மன்னிக்கிறதுக்கெல்லாம் தயாரா இல்லைங்க. என்னதான் பிராங்கா இருந்தாலும் இவ்வளவு கேவலமாவா பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே கழுவி ஊத்துறாங்க. அடுத்ததா வர Vijay Sethupathi யை பொறுத்தவரை போட்டியாளர்கிட்ட கேள்வி கேட்கிறாரு. சரி எல்லாம் தெரிஞ்சு போச்சுல்ல, இப்ப என்ன ஃபீல் பண்றீங்க அப்படின்னு கேக்குறாரு. கெமியை பொறுத்தவரை சார் அவங்க நடிகர்கள் அப்படின்னு காட்டணும் அப்படிங்கறதுக்காக இவ்வளவு கேவலமா எங்களோட எமோஷன்ல விளையாண்டிருக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு Vijay Sethupathi யை பொறுத்தவரை இல்ல நடிகர்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்க பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி அவனுங்க மூணு பேருக்கும் சொம்பு தூக்குறாரு. என்ன சார் எதுக்காக நீங்க இந்த பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ணீங்க? அதாவது பிராங்க் பண்ணது தப்பா இல்லையா அப்படிங்கிற மாதிரி பேசுறதுக்காக சொல்லிருக்கீங்க. அவங்கள பொறுத்தளவு தப்புன்னு சொல்றாங்க. நீங்க ஏன் நடிகர்கள் அப்படின்னு சொன்ன உடனே வக்காலத்து வாங்க வர்றீங்க அப்படிங்கிறது எங்களுக்கு புரியல. ஆமா தானங்க, இவர் தான் அந்த பிரச்சனையை பத்தி பேச சொல்றாரு. அவங்கள பொறுத்தளவுல இந்த மூணு பேர் பண்ணது தப்பு, அவங்களோட நடிப்பு திறமையை காட்டுறதுக்காக எங்களோட உணர்ச்சியில விளையாடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது நியாயமான கருத்து தானே, அப்படிலாம் பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல கெமியை கண்ட்ரோல் பண்ண வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு அப்படிங்கிறது தெரியல. அடுத்ததா பேசுற சாண்ட்ரா வந்து என்னதான் இருந்தாலும் இப்படிலாம் பண்ணிருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி அவங்களோட கருத்துக்களை சொல்றாங்க. அந்த நேரம் வந்து பிரவீன் வந்து சிரிச்சிடுறாரு. உடனே பிரவீன் கோவப்படுறாரு. என்ன பிரவீன், சாண்ட்ராவை பொறுத்தளவுல எவ்வளவு சோகமா மன வருத்தத்தோட பேசுறாங்க, அந்த இடத்துல கிண்டல் பண்ற மாதிரி நீங்க சிரிக்கலாமா? என்னதான் இருந்தாலும் சாண்ட்ரா வந்து என் நண்பனோட மனைவி, அவங்க வருத்தப்படும் போது நானே வருத்தத்துல இருக்கேன், நீ எப்படிடா சிரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிரவீனை திட்டுறாரு. அடுத்ததா பிரஜினுக்கு ஒரு அட்வைஸ் மட்டும் கொடுக்குறாரு. பிரஜின் உள்ள போகும்போது என்டர்டெயின் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போனீங்க, சண்டை போடுறது, கத்துறது, அடிக்கிறதெல்லாம் என்டர்டெயினே ஆகாது, இனிமேல் இப்படிலாம் நடந்துக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி பிரஜினுக்கு சின்னதா ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு. அடுத்ததா பேசுற வினோத்தை பொறுத்தவரை சார் Bigg Boss வீட்டுக்குள்ள ஒரு உருட்டு கட்டையை மட்டும் அனுப்பி விடுங்க, இந்த மூணு பேரும் தூங்குற நேரம் அந்த உருட்டு கட்டையால இந்த மூணு பேர் தலையிலையும் போடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே VijaySethupathi வந்து இப்படிலாம் பேசக்கூடாது, அதெல்லாம் தப்பு அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல வினோத்தை கண்ட்ரோல் பண்றாரு. புரியல சார், பார்க்க பார்க்க தான் புரியும், போக போக தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க, இவ்வளவு நாள் ஆகியும் நீங்க எப்படி ஹோஸ்ட் பண்றீங்க அப்படிங்கறது எங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அடுத்ததா கனி இந்த பிரச்சனையை பத்தி பேச வர்றாங்க. அவங்கள பொறுத்தவரை எப்பவுமே யாரையும் குறை சொல்லி நம்ம மாட்டிக்க கூடாது அப்படிங்கறக்காக ரொம்பவே சேஃபா பேசுவாங்க. அதே மாதிரி தான் பேசுறாங்க. இந்த இடத்துல விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல கனி, நீங்க எல்லாருக்கிட்டையுமே கனிவா இருக்கணும் அப்படிங்கறதுக்காக உங்களோட கருத்துக்களை நேரடியா வைக்க மாட்டேங்க, ரொம்பவே சுகர் கோட்டிங் போட்டு தான் பேசுறீங்க. அதை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிட்டு என்ன பேசணுமோ அதை டைரக்டா பேசுனீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கனிக்கு ஒரு அட்வைஸை கொடுத்து உட்கார வைக்கிறாரு. இப்படி எல்லாருமே அவங்களோட கருத்துக்களை சொன்னதுக்கு அப்புறமா VijaySethupathi ஒண்ணுதான் சொல்றாரு, பாத்தீங்களா இந்த வீட்டுல உங்களுக்கும் மத்தவங்களுக்கும் இடையில என்னதான் பிரச்சனை இருந்தாலும் ஒரு கட்டத்துல உங்களுக்கு அடிபட்டுறக்கூடாது, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படிங்கிற அக்கறையும் அவங்களுக்குள்ள இருக்குது இல்ல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம கனியை எழுந்து நிக்க வச்சுட்டு ஒரு சைடு பாரு, ஒரு சைடு திவ்யா இருக்கிறாங்க, இவங்க கிட்ட இருந்து நீங்க கத்துக்குங்க, அதாவது நீங்க எப்படி நேரடியா பேசணும் அப்படிங்கறத இவங்க கிட்ட இருந்து கத்துக்குங்க, நீங்க ஓப்பனாவே பேச மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரியும் கலாய்க்கிறாரு. இப்படி இதெல்லாம் பேசினதுக்கு அப்புறமா விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல ஒரு பிரேக் எடுத்துட்டு போறாரு. அந்த இடத்துல திவாகர் வந்து சாண்ட்ரா கிட்ட பேசிட்டு இருக்காரு. என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இது உண்மையாவே பிராங்க் மாதிரி எல்லாம் தெரியல, உண்மையாவே சண்டை போட்டிருக்காங்க, நிகழ்ச்சியோட பேரு கெட்டு போயிடக்கூடாது அப்படிங்கறதுக்காக தான் டீம் வந்து இதை பிராங்க் அப்படிங்கிற மாதிரி சும்மா பொய் ஏமாத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. இதெல்லாம் கேட்டுட்டு வர விஜய் சேதுபதியை பொறுத்தவரை திவாகரை போட்டு பொல பொலன்னு பொளக்குறாரு. பொளக்கலங்க, கலாய்க்கிறாரு. எப்படி திவாகர் உங்களுக்கு எவ்வளவு அறிவு, நாங்க பொய் சொல்றோம் அப்படிங்கறது எவ்வளவு அழகா கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி கலாய்க்கிறாரு. உண்மையாவே அந்த இடத்துல திவாகர் முழிச்ச மொழியெல்லாம் பார்க்கும்போது செம காமெடியா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா விஜய் சேதுபதியை பொறுத்தவரை, சரிப்பா வைல்ட் கார்டு என்ட்ரியா Bigg Boss வீட்டுக்குள்ள நாலு பேர் வந்தாங்களே, அவங்கள பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறாரு. இதை பத்தி பேசுறதுக்காக முதல்ல சபரி எழுந்து நிற்கிறாரு. அந்த இடத்துல சபரிக்கும் VijaySethupathi ஒரு அட்வைஸ் கொடுக்கிறாரு. சபரி, நீங்களுமே ரொம்பவே சுகர் கோட்டடா தான் பேசுறீங்க, நேரடியா உங்களோட கருத்துக்களை பேசுறதா இருந்தா எழுந்து பேசுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறமா சபரி பேச தொடங்குறாரு. அவரை பொறுத்தவரை, சார் இவங்க Bigg Boss வீட்டுக்குள்ள வரும்போது ரொம்பவே ஃபயரா வந்தாங்க, ஆனா அவங்க அப்படி எதுவுமே Bigg Boss வீட்டுக்குள்ள பண்ணல, என்ட்ரி மட்டும்தான் மாசா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த இடத்துல பிரஜின் அண்ணா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்றாரு. அதுக்கு VijaySethupathi ஒரே ஒரு அட்வைஸ் தான் கொடுக்குறாரு. எப்பா Bigg Boss வீட்டுக்குள்ள யாரும் யாருக்கும் அண்ணன் அக்கா தம்பி தங்கச்சி எல்லாம் கிடையாது, எல்லாருமே போட்டியாளர்கள் தான். நீங்க இந்த உறவு முறைகளை சொல்லி கூப்பிடும் போது நிகழ்ச்சியோட சுவாரஸ்யம் குறையுது அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு. இதை தான் நம்மளும் சொல்றோங்க. அன்பு கேங்க பொறுத்தளவுல அண்ணா அக்கா தங்கச்சின்னு ஒன்னா சேர்ந்துக்கிட்டாங்க. ஒருத்தன் பண்ற தப்பு இன்னொருத்தனுக்கு தப்பாவே தெரிய மாட்டேங்குது. எஃப்ஜே பொறுத்தளவுல முதல் நாள்ல இருந்து பொறுக்கித்தனத்தை தான் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவனுக்கு எதிராக Bigg Boss வீட்டுக்குள்ள ஏதாவது பேசுறானுங்களா அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்னும் கிடையாது. வீக்கெண்ட் வர விஜய் சேதுபதியே ஒன்னும் பேச மாட்டேங்காரு. மறுபடியும் உள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிற கனி சபரி இவங்களெல்லாம் குறை சொல்லுவாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்ததா விக்ரம். விக்ரம் பொறுத்தளவுல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, சார் இந்த பிரஜின் சாண்ட்ரா திவ்யா இந்த மூணு பேரை பொறுத்தளவுல இவங்க கேம் ஆடுறதுக்காக வரல, அவங்களோட முழு நேர கேமே பார்வை டார்கெட் பண்றதா தான் இருக்குது. இந்த வாரத்தை பொறுத்தளவுல பாரு அவங்களோட டாஸ்க்ல சூப்பரா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் இவங்களை பொறுத்தளவுல வாண்டடா பார்வை டார்கெட் பண்ண மாதிரியே தெரிஞ்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. விக்ரம் இப்படி சொன்ன பிறகு அதுக்கு மேல பேச விடுவாராங்க. சரி விக்ரம் உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி உட்கார வச்சிடுறாரு. ஆமாங்க, அதுதான் உண்மை, விக்ரம் சொன்னதுதான் உண்மை. இந்த வாரத்தை பொறுத்தவரை பிரஜின், சாண்ட்ரா, திவ்யா இந்த மூணு பேருமே பார்வதி, திவாகர் இந்த ரெண்டு பேரை மட்டும்தான் டார்கெட் பண்ணாங்க. நம்ம முதல்ல சொன்ன மாதிரி தாங்க, மக்களை பொறுத்தவரை இந்த ரெண்டு பேரையும் தான் திட்டி தீக்குறாங்க. இவங்களை நம்ம Bigg Boss வீட்டுக்குள்ள டார்கெட் பண்ணோம் அப்படின்னா நம்ம ஹீரோவா தெரிவோம் அப்படிங்கிற மாதிரி கோமாளித்தனத்தை தான் இந்த மூணு பேருமே Bigg Boss வீட்டுக்குள்ள பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா பாரு. பாருவை பொறுத்தவரை சார் திவ்யா தலைவர் ஆனதுக்கு அப்புறமா ஏதோ ஒண்ணு ஃபயரா பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தோம். ஆனா புஷ்ஷுன்னு போயிருச்சு, அவங்களும் எதுவும் பண்ணல, அவங்களும் எங்களை மாதிரி கத்திக்கிட்டு தான் இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி பாரு சொல்றாங்க. அடுத்ததா வர்ற வியானாவை பொறுத்தவரை சார் இவங்க Bigg Boss வீட்டுக்குள்ள வரும்போது ராக்கெட் மாதிரி வந்தாங்க, வந்தவங்க புஸ்வானமாவே மாறிட்டாங்க, ஒரு நாளுக்கு மேல அவங்களால தாக்கு பிடிக்கவே முடியல அப்படிங்கிற மாதிரி ஒரே தாக்கா தாக்குறாங்க. அடுத்ததா சுபிக்ஷா எழுந்து பேசுறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சார் இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள குரூப் அதெல்லாம் உடைக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி வந்தாங்க. ஆனா பிரஜினா இருக்கட்டும் சாண்ட்ராவா இருக்கட்டும் ரெண்டு பேருமே ஒரே ஆளா தான் விளையாடிட்டு இருக்காங்க. அதாவது குரூப்பிசம் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சாண்ட்ராவுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அந்த இடத்துல பிரஜின் வந்து என் பொண்டாட்டிக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா இன்னொரு பிரச்சனை பாப்பீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாரையும் மிரட்டுறாரு சார் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல சுபிக்ஷா சொல்றாங்க. சுபிக்ஷா பேசிட்டு இருக்கும் போதே பிரஜினை பொறுத்தளவுல சுபிக்ஷாவை மார்க் பண்ற மாதிரி ஒரு மாதிரி கேலி கிண்டல் பண்ணி சிரிச்சுட்டு இருக்காரு. சார் Kamrudin சிரிச்சா உங்களுக்கு கண்ணு தெரியுது, பாரு சிரிச்சா கண்ணு தெரியுது, பிரவீன் சிரிச்சா கண்ணு தெரியுது, உங்க நண்பர் சிரிக்கும் போது கண்ணு தெரியலையா சார்? நண்பர் வந்து சுபிக்ஷாவை மார்க் பண்றாரு அது உங்களுக்கு தெரியல சார் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இருந்தாலும் இப்படி ஒரு கம்ப்ளைண்ட் சொன்னதுக்கு அப்புறமா ஏதாவது சொல்லாம இருந்தா தப்பாயிருமே அப்படிங்கறதுக்காக பிரஜின் நீங்க தனியா கேம் ஆடுறங்க, சாண்ட்ரா தனியா ஆடினா தானே அவங்களோட திறமைகள் என்ன அப்படிங்கிறது தெரியும், நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடாதீங்க, தனித்தனியா விளையாடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அடுத்ததா துஷார். துஷாரை பொறுத்தவரை திவ்யாவை போட்டு பொளக்குறாரு அப்படின்னு சொல்லலாம். அதாவது திவ்யா கேப்டனா இருக்கும்போது பல நேரங்கள்ல துஷாரை கேலி கிண்டல் பண்ணாங்க. அது எல்லாத்தையுமே சீன் பை சீனா இந்த இடத்துல துஷார் சொல்றாரு. அந்த இடத்துல VijaySethupathi வந்து திவ்யாவை எழுந்து நின்னு, என்னம்மா அவர் உங்க மேல நிறையவே குறைகள் சொல்றாரு, அதுக்கு உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கேக்குறாரு. அந்த இடத்துல திவ்யா வந்து சார் எனக்கு காதுலயே கேட்கல சார், நான் செவிடாயிட்டேன் சார் அப்படிங்கிற மாதிரி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல VijaySethupathi ஒண்ணுதாங்க சொல்றாரு, ஏம்மா நீயும் Bigg Boss வீட்டுக்குள்ள ஒரு போட்டியாளரா தான் போயிருக்கிற, உன்னை பொறுத்தவரை எல்லாத்தையும் பார்த்துட்டு போயிருக்க, இல்லைன்னு சொல்லல, அதை வச்சே கேம் ஆடலாம்னு நினைக்காத, கேமுக்குள்ள வா அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு. இந்த இடத்துல துஷார் வந்து பிரஜின் சாண்ட்ரா இந்த ரெண்டு பேரை பத்தியும் பேசுறாரு. அதாவது இவங்க ரெண்டு பேரும் தனியா ஆடல, ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஆடுறாங்க, ராத்திரி ஆச்சுன்னா ரெண்டு பேரும் ஒன்னா உட்காந்து குசு குசுன்னு பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே விஜய் சேதுபதிக்கு கோவம் வந்துடுறது. என் நண்பனை பத்தியாடா நீ பேசுவ, நீ என்ன அரோரா கூட சேர்ந்து சுத்தலையா, குசு குசுன்னு பேசிட்டு அலையிலையா, என்னடா அவங்கள பத்தி எல்லாம் குறை சொல்லிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி துஷாரா அந்த இடத்துல ஆஃப் ஆக்குறாரு. சார் நீங்க வேற லெவல் சார், சொம்பு தூக்கிலையும் சொம்பு தூக்கி பெரிய சொம்பு தூக்கி சார் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறமா நம்மளோட அரோராவை பல இடங்கள்ல மார்க் பண்றாரு. அதாவது ஆடியன்ஸ்ட சொல்றாரு, காணாம போன ஒரு ஆளை நான் கண்டுபிடிச்சிட்டேன், அரோரா இங்க தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அரோரா எழுந்து அவங்களோட கருத்துக்களை சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இருந்தாலும் விஜய் சேதுபதியை பொறுத்தவரை இல்ல நீங்க இன்னும் கொஞ்சம் யோசிங்க, உங்களால சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி அரோராவை அடிச்சு உட்கார வச்சிடுறாரு. அடுத்ததா பொறுக்கி எஃப்ஜே பேச வர்றாரு. அதாவது அவரை பொறுத்தளவுல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, சார் வைல்ட் கார்டு என்ட்ரி இவங்க எல்லாருமே வந்ததுக்கு அப்புறமா நிகழ்ச்சியை பத்தின நிறைய கருத்துக்களை அவங்க சொன்னாங்க. அப்போ நம்ம ரொம்பவே தப்பு பண்றோம், ரவுடிசம் பண்றோம், நம்ம நம்மள ரொம்பவே கண்ட்ரோல் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரிலாம் நான் என்ன கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டேன் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த இடத்துல VijaySethupathi வந்து, அது எப்படிப்பா திவாகர வாடா போடான்னு பேசுனியே, அதுக்கு முன்னாடி முடிவு பண்ணியா இல்ல அதுக்கு பின்னாடி முடிவு பண்ணியா அப்படின்னு கேக்குறாரு. எஃப்ஜேக்கு பதில் சொல்ல முடியுமாங்க? சார் அந்த இடத்துல டெம்பர் லூஸ் பண்ணிட்டேன் சார் அப்படின்னு மாதிரி சொல்றாரு. உடனே VijaySethupathi வந்து, எப்பா தொடர்ந்து அஞ்சு வாரம் உனக்கு இதே வார்னிங்கை கொடுக்கறதுக்கு எனக்கே வருத்தமா இருக்குப்பா அப்படின்னு மாதிரி சொல்றாரு. பாக்குற எங்களுக்கு கடுப்பா இருக்கு சார், அஞ்சு வாரம் ஒருத்தனுக்கு வார்னிங் மட்டுமே தான் கொடுத்துக்கிட்டு இருப்பீங்களா? அவன் என்ன சின்ன குழந்தையா? ஊர்ல உள்ள எல்லா பொறுக்கித்தனத்தையும் அந்த அஞ்சு வாரத்துல பண்ணிட்டான். அவனுக்கு எதிராக ஒரு எல்லோ கார்டு கொடுக்கறதுக்கு கூட உங்களுக்கு துப்பு இல்லைன்னா நீங்க எதுக்காக இந்த நிகழ்ச்சியை ஹோஸ்ட் பண்றீங்க அப்படிங்கிறது புரியல. ஆமாங்க, தொடர்ந்து பெண்களை இழிவுபடுத்துறது, மார்க் பண்றது, ஆதிரை இருக்கிற வரைக்கும் காதல் கண்டென்ட் கொடுத்தது, இப்படி எல்லா பொறுக்கித்தனத்தையும் Bigg Boss வீட்டுக்குள்ள பண்ணிக்கிட்டு அவனை பொறுத்தளவுல திமுறாதான் சுத்திக்கிட்டு இருக்கான். அவனுக்கு சின்ன வார்னிங் மட்டும்தான். அடுத்ததா Kamrudin எழுந்து பேச வர்றாருங்க. அவரை பொறுத்தளவுல ஒவ்வொரு விஷயத்தையும் பாயிண்ட் அவுட் பண்ணி பேசுறாரு. அதாவது பிரஜின், சாண்ட்ரா, திவ்யா இந்த மூணு பேரோட டார்கெட்டும் பார்வா தான் இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல வர்றாரு. அந்த இடத்துல VijaySethupathi இடைமறிக்கிறாரு. அதாவது கமருதீனை பேசவே விடல. ஒரு வார்த்தை சொல்ல வருவாரு, அந்த இடத்துல ஸ்டாப் பண்ணிட்டு கமருதீனை கலாய்க்கிற வேலையை இவர் ஸ்டார்ட் பண்ணிடுவாரு. கமருதீனுக்கு மறந்துரும். அதுக்கப்புறமா திவ்யா கிட்ட போவாரு, அந்த இடத்துல இவர் ஸ்டாப் பண்ணுவாரு. இப்படி கமருதீனை பேசவே விடாம கடைசியா Kamrudin நீங்களும் இப்ப பேச தொடங்கிட்டீங்க அப்படின்னு சொல்றாரு. சார் அவனை பேச விட்டா அவன் பேசுவான் சார், நீங்க எங்க சார் அவனை பேச விடுறீங்க? உங்களை பொறுத்தளவுல உங்க நண்பரை பத்தி யாராவது குறை சொல்லிடக்கூடாது அப்படிங்கறதுக்காகவே ஸ்டாப் பண்ற மாதிரியே எனக்கு ஃபீல் ஆகுது சார். உங்க யாருக்காவது ஃபீல் ஆச்சாப்பா? உங்களுக்கும் அப்படி ஃபீல் ஆச்சு அப்படின்னா மறக்காம அந்த லைக் பட்டனையும் ஹைப் பட்டனையும் தட்ட மறந்துடாதீங்க. ஆமாங்க, வீடியோ ஓட மாட்டேங்கி. நீங்க பார்த்து ஏதாவது பண்ணி விட்டாதானுங்க நம்மளோட கருத்துக்கள் பல பேருக்கு போய் சேரும். என் கருத்து உங்களுக்கு ஒத்து போச்சு அப்படின்னா மட்டும் இதை பண்ணுங்க. அதுக்கப்புறமா அரோரா பேசுறாங்க. அரோராவும் எல்லாரும் சொன்ன அதே கருத்து தான். புதுசா இவங்க எதுவுமே பண்ணல சார், குரூப்பிசத்தை ஒடுக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி வந்தவங்க மூணு பேருமே ஒன்னா சேர்ந்து குரூப்பிசம் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே அந்த இடத்துல விஜய் சேதுபதியை பொறுத்தவரை நீங்க மட்டும் குரூப்பிசம் பண்ணலையாமா, நீங்க தனியாவ கேம் ஆடிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல அரோராவை கலாய்க்கிறாரு. சார் நீங்க கேட்ட கேள்விக்கு அவங்க பதில் சொல்றாங்க. அவங்க சொல்ற பதில் சரியா தப்பா அப்படிங்கறத நீங்க சொல்லுங்க. அதை விட்டுட்டு இவங்களையே கலாய்ச்சிக்கிட்டு இருந்தா எப்படி அப்படிங்கறத புரியவே இல்லை. அடுத்ததா ரம்யா. ரம்யாவை பொறுத்தவரை பினாயில் ஊத்தி கழுவ போறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்தாங்க, எங்க கூடயே ஜோதியில ஐக்கியமாயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. அடுத்ததா வர வினோத்தை பொறுத்தவரை சார் Bigg Boss வீட்டுக்குள்ள வரும்போது ரொம்பவே ஃபயரா வந்தாங்க, ஒன்னு ரெண்டு சொல்லி தர்றோம் அப்படிங்கிற மாதிரி வந்தவங்க அஞ்சுக்கு அப்புறம் ஆறு தானே அப்படிங்கிற மாதிரி எங்ககிட்டயே கேட்டு கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க, பெருசா எந்த இம்பாக்டையும் உண்டு பண்ணல அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிடுறாரு. இப்படி எல்லாருக்கிட்டையுமே கேட்டு முடிச்சதுக்கு அப்புறமா VijaySethupathi வந்து பார்வை பாராட்டுறாரு. அதாவது வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்தவங்க எல்லாருமே Kamrudin, பாரு இவங்க ரெண்டு பேரும் பண்ண கேவலமான வேலைகளை பல இடங்கள்ல பேசி ட்ரிகர் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அந்த இடத்துல பாரு ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க, நான் என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் அதற்கான பலன்களை நான் தான் அனுபவிக்க போறேன், என் குடும்பத்தை நான் தான் சமாளிக்க போறேன், எங்க அம்மா என்ன நினைப்பாங்க, வெளியே என்னோட பேரு கெட்டு போகுது, இதெல்லாம் பத்தி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது, நான் பண்ண செயலுக்கான பிரதிபலன் என்னவா இருந்தாலும் அதை நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்கல்ல, அதை தான் இந்த இடத்துல VijaySethupathi பாராட்டுறாரு. அதாவது பல பெண்களை இதே மாதிரி சில வார்த்தைகளை சொல்லி அடக்கி வைப்பாங்க, அந்த நேரம் அடங்கக்கூடாது, நீங்க என்ன பண்ணீங்களோ அதற்கான பலன்களை நீங்க தான் அனுபவிக்க போறீங்க, இருந்தாலும் மத்தவங்க சொல்றாங்க அதனால நம்மள நம்ம மாத்திப்போம் அப்படிங்கிற மாதிரி நம்ம மாறிடக்கூடாது, நம்ம எல்லாரும் வளர்ந்தவங்க தான், நம்ம என்ன பண்ணோம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும், அதனால இந்த இடத்துல நீங்க அப்படி பேசுனது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி பார்வை பாராட்டுறாரு. அதுக்கப்புறமா பிரஜனுக்கு ஒரு அட்வைஸை கொடுக்குறாரு. தைரியம் அப்படிங்கிறது ஆணுக்கானது மட்டும் கிடையாது, நீங்க வந்து ஒரு சண்டை நடக்கும் போது ஒரு ஆம்பளையா இருந்தா நேருக்கு நேரா பேசு, தைரியமான ஆம்பளையா இருந்தா நேருக்கு நேரா பேசு அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகள்லாம் விட்டீங்க. தைரியம் வந்து ஆணுக்கானது மட்டும் கிடையாது, ஆண் பெண் இருவருக்குமானதுதான். அதனால அப்படியெல்லாம் பேசுறதை நிப்பாட்டிக்கப்பா, பூமர் மாதிரி பேசாத அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வைஸை கொடுத்தாரு. அதுக்கப்புறமா வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்த நாலு பேருக்குமே பொதுவா என்ன அட்வைஸ் கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க வெளியே இருந்து பார்த்துட்டு வந்ததெல்லாம் ஓகே தான், அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, இனி Bigg Boss வீட்டுக்குள்ள எல்லாரு கூடயும் சேர்ந்து விளையாடுறதுக்காக முயற்சி பண்ணுங்க, உங்களோட கேமை நீங்க தனியா ஆடுறதுக்கு முயற்சி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு. இதெல்லாம் சொல்லிட்டு ஒரு பிரேக் எடுத்துட்டு போறாரு. அந்த இடத்துல பாரு வந்து Kamrudin பேசிட்டு இருக்காங்க. எல்லாமே பிராங்காடா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கறாங்க. அதாவது இந்த இடத்துல பார்வை பொறுத்தளவுல நீங்க சண்டை போட்டது மட்டும்தான் பிராங்கா, இல்லைன்னா நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கோமே இதுவும் பிராங்கா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கறாங்க. என்ன பாரு, நீ திருந்தவே மாட்டியா பாரு, உன்னை பொறுத்தளவுல கேமை சுவாரஸ்யமாக்குறதுக்காக பல வேலைகள் பண்ற, அது கேம் ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிற மாதிரி ஏத்துக்கலாம். அதே நேரத்துல கண்டென்ட் அப்படிங்கிற பேர்ல Kamrudin கூட சேர்ந்துகிட்டு ஒரு கர்மத்தை பண்ற பாரு, அது ரொம்பவே கேவலமா இருக்கு அப்படிங்கறத என்னோட கருத்து. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா இந்த வாரம் Nomination ல இருக்கிறவங்க எல்லாருமே ஒன்னா உட்காருங்கப்பா அப்படிங்கிற மாதிரி உட்கார வைக்கிறாரு. உட்கார வச்சது கூட பெருசு இல்லைங்க, இன்னைக்கு முதல் நபரா எஃப்ஜேயை காப்பாத்துறாரு. உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை துஷார் தான் எவிக்ட் ஆக போறாரு அப்படிங்கிற மாதிரி துஷார் பேர் எழுதின கார் எடுத்து நீட்டுறாரு. துஷாரும் எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு வெளியேறதுக்கு தயாராகிறாரு. அந்த நேரம் அரோரா ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுறாங்க. ஆமாங்க, துஷார் வேற வெளியே போறாரு, இனி அரோராவுக்கு யார் இருக்கா, Kamrudin மட்டும்தான் இருக்கிறாரு. இவ்வளவு நாள் அரோராவை பொறுத்தவரை துஷார் Kamrudin அப்படிங்கிற ரெண்டு குதிரை மேல சவாரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இனி நான் என்ன பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி நினைச்சு அரோரா கொஞ்சம் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா துஷாரை பொறுத்தவரை VijaySethupathi கூட VijaySethupathi மேடையில் நிற்கிறாரு. அந்த இடத்துல VijaySethupathi வந்து நீங்க வெளியே போறதுக்கு என்ன காரணமா இருக்கும் அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாரு. அதுக்கு துஷார் ஒண்ணுதான் சொல்றாரு, சார் யாராவது வருத்தப்பட்டுருவாங்களோ அப்படிங்கறதுக்காக பல இடங்கள்ல நான் கேள்வி கேட்காம இருந்திருந்தேன், இந்த வாரம் தான் கேள்வி கேட்கவே ஆரம்பிச்சேன், இதை முதல்லயே நான் பண்ணியிருந்தேன் அப்படின்னா மேபி நான் வெளியே வராம இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுவும் ஒரு வகையில காரணம் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் கடைசியா துஷார் வெளியே போறதுக்கு முன்னாடியே ஆடியன்ஸ் கிட்ட ஒண்ணு சொல்றாரு. அதாவது என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு தான் அரோரா, எதுக்காக வெளியே தப்பா நினைக்கிறீங்க அப்படிங்கிறதே எனக்கு புரியல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த இடத்துல VijaySethupathi வந்து உன் வாய் தாண்டா உனக்கு பிரச்சனை, பேசாம மூடிட்டு வெளியே போடா அப்படிங்கிற மாதிரி பத்தி விடுறாரு. ஆமா தானேங்க, துஷாரும் அரோராவும் ஒன்னா உட்காந்து ஸ்விம்மிங் பூல் பக்கமா பேசுனதெல்லாம் காது கொடுத்து கேட்க முடியாது. அந்த அளவு கேவலமா பேசி இப்பட்டு பெஸ்ட் ஃப்ரெண்டு நீயாடா சொல்ற அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆச்சு. என்னதான் இருந்தாலும் துஷார் வெளியேறும் போது சின்ன வருத்தம் தாங்க. ரம்யா ஜோ Bigg Boss வீட்டுக்குள்ள என்னத்தை கிழிச்சுக்கிட்டு இருக்காங்க. எஃப்ஜே பொறுக்கிய பொறுத்தவரை பொறுக்கித்தனத்தை தவிர எதுவுமே பண்ணல, அவன்லாம் உள்ள இருக்கான். துஷார் கூட கொஞ்ச நாள் இருந்துட்டு இவங்களெல்லாம் வெளியே அனுப்பியிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணுச்சு அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் துஷார் வெளியே போகும்போது போட்டியாளர்கள் எல்லாருக்குமே ஒரே ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு. அதாவது உங்களோட கருத்துக்களை சொல்ல வேண்டிய இடங்கள்ல தெளிவா சொல்லிருங்க, நான் அப்படி சொல்லாதனாலதான் வெளியே போறேன், அந்த தப்பை நீங்களும் பண்ணிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குமே அட்வைஸை கொடுத்துட்டு அவர் வெளியே போறாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா பார்வை பொறுத்தளவுல கேமரா முன்னாடி நின்று ஒப்பாரி வைக்கிறாங்க. அதாவது என்னை பத்தி நிறைய பேர் தப்பா தான் பேசுறாங்க, வெளியே இருந்து பாக்குற என்னோட அம்மாவான நீங்களும் இப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் சந்திப்பீங்க, உங்களுக்கு நான் என்ன பண்றேன் அப்படிங்கறதெல்லாம் உங்களுக்கு புரியும், நான் யாரு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், எதை நினைச்சும் நீங்க வருத்தப்படாதீங்க, நான் எனக்கு பிடிச்சவங்க கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், என் மனசாட்சி இப்படி தான் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரிலாம் அழுது சீன் கிரியேட் பண்றாங்க. எம்மா பாரு, இதெல்லாம் சீனுக்கு அர்த்தமே இல்லம்மா. நீ திருந்துறதா இருந்திருந்த அப்படின்னா இன்னைக்கு எபிசோட்ல Kamrudin கிட்ட லே நீ என் கூட பேசி பழகுறதெல்லாம் பிராங்க் இல்ல அப்படிங்கிற கேள்வியே கேட்டிருக்க மாட்ட. நீ எல்லாம் ஒழுங்கா கேம் மட்டும் ஆடணும்னா வேற லெவல்ல கேம் ஆடுவ. ஆனா ஆதிரை என்ன தப்பு பண்ணாங்களோ அதே தப்பை இந்த இடத்துல பாரு பண்றாங்க அப்படிங்கறதான் என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல செம மொக்கையா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது அவரே குண்டை வைப்பாராம் அவரே எடுப்பாராம் அப்படிங்கிற மாதிரி தான் விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல ஒரு பிரச்சனையை பத்தி பேச சொல்றாரு. அவங்களோட கருத்துக்கள் சொல்ல வரும்போது அந்த கருத்துக்களை முழுமையா பேச விடாம அவங்க பேசுறது எல்லாமே தப்பு அப்படிங்கிற மாதிரி எல்லாரையுமே எல்லாரையுமே மொக்க பண்றது ரொம்பவே ஒஸ்டா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? விஜய் சேதுபதியோட ஹோஸ்டிங் எப்படி இருந்துச்சு? VijaySethupathi சொம்பு தூக்குனாரா இல்லையா அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.